ஆன்மீக தொண்டர்களுக்கு எல்லாம் என்னுடைய வணக்கம். திருச்சிற்றம்பலம். இப்போ நம்ம பேச போகிறது தஞ்சாவூரில் அமைந்திருக்கும் திருதென்குடிதிட்டை என்ற திருத்தலத்தை பற்றி பேசுகிறோம். திருதென்குடிதிட்டை என்று உலகம் அழியும் போது ஒரே ஒரு மண் மேடு மட்டும் அதிகமாக இருந்தது. அந்த மேட்டில் இருந்த கோயில் தான் திருதென்குடிக்குட்டை என்று அந்த சிவனுக்கு பெயர் வந்தது. அந்த கோயில் முழுவதுமே கருங்கல்லால் கட்டப்பட்டது. குருவுடைய தனி ஸ்தலமாக அமைந்திருக்கிறது. குரு பகவானுடைய பரிகார ஸ்தலம் திருதென்குடிதிட்டை தான். நாளிகை அப்படின்னு தமிழ் இந்து மதத்தில் நம்ம சொல்றோம். அந்த நாளிகை என்பது 24 நிமிடங்களுக்கு ஒரு நாளிகை என்று நம்ம கணக்கெடுக்கிறோம். அது எங்கிருந்து வந்தது, எப்படி கண்டுபிடித்தது, ஒரு நாளைக்கு 24 மணி நேரம் எப்படி வந்தது, எல்லோரும் குழம்பி கொண்டிருக்கலாம். ஆனால் திருத்தென்குடித்திட்டையில் சிவனுக்கு மேலே சந்திரகாந்த கல் அப்படின்னு ஒரு கல் அமைக்கப்பட்டு அந்த கோபுரத்திலிருந்து 24 நிமிடங்களுக்கு ஒரு சொட்டு தண்ணீர், மழை காலமாக இருந்தாலும் சரி வெயில் காலமாக இருந்தாலும் சரி, அந்த 24 நிமிஷத்துக்கு ஒரு சொட்டு தண்ணி இன்னைக்கு வரைக்கும் அதை வச்சுதான் நம்ம வந்து நாளிகை என்று இந்து மதத்தில் கணக்கிட்டோம். அந்த நாளிகை கணக்கு தான் அந்த சொட்டு 24 சொட்டு வந்து போது கணக்கு போடும்போது 60 சொட்டு ஒரு நாளைக்கு விழும்போது, அது இல்லாமல் அந்த கோயிலில் இருக்கிற அம்பாள் முன்னால் மேலே வந்து நவகிரகங்கள் 12 கட்டங்கள் இருக்கும். எல்லாருடைய ராசி கட்டங்கள் அவங்கவுங்க ராசி கட்டத்தில் நின்று அம்பாளை பார்க்கும்போது உலகத்திலே எங்கேயும் இல்லாமல் அம்பாளையும் பார்க்கலாம், நந்தியும் பார்க்கலாம், சிவனையும் பார்க்கலாம். வேற எந்த கோயிலும் அது மாதிரி அமைப்பு கிடையாது. அங்கிருந்து வந்து குருவுடைய தலமும் தெரியும். இப்படியாப்பட்ட கோயில் வேற எங்கேயும் கிடையாது. நம்ம ராசிக்கு தலை மேல இருக்கும்போது கும்பிட்டோம்னா நம்மளுக்கு வர வேண்டிய தீங்கை அந்த அம்பாள் எடுத்துக்கொள்கிறது. அது இல்லாமல் அது எதிரில் இருக்கும் புஷ்கரணி, யாருக்கும் கிடைக்காத புஷ்கரணி. அந்த புஷ்கரணியில் இருக்கும் நீரை நான் நீராடினால் நமது சகல தோஷங்களும் அதில் பரிகாரமாகும். எல்லா குரு பயிற்சிக்கும் அங்கு விழா எடுக்கிறார்கள். பைரவருடைய பிறப்பு ஸ்தலம் அப்படிங்கிறது அந்த திருத்தென்குடித்திட்டை தான். 8 விருட்சங்கள் தனியாகவும் இருக்கும். இதுல அந்த நவகிரகங்களுக்கும் சிவ பார்வதியை ஒன்றாக சுத்தி வர அந்த கோயில் அமைப்பிருக்கிறது. இவ்வளோ விசேஷங்கள் கொண்டதுதான் திருதென்குடிதிட்டை என்ற வாழ்க்கையில் ஒரு முறையாவது அந்த திருத்தென்குடித்திட்டையை தரிசித்தால் உங்கள் வாழ்க்கையில் மேல் மேலும் புகழடையலாம். நன்றி, வணக்கம்.